ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Cherry. Welcome to our swords Gaming YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஃபீமேல் பிளேயரோட கேம் பிளேயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க பேர் நிஹாரிகா. கியூட்டி குயின்ஸ்னு ஒரு கில்டில் இருக்காங்க. ஃபீமேல் கில்டு தான். இவங்க பிளேயரும் வந்து ஃபீமேல் பிளேயர் தான். நான் இவங்க கூட எத்தனை தடவை ரூம் மேட்ச் போயிருக்கேன். இவங்க சும்மா மரணமாக விளையாடுவாங்கன்னு தான் சொல்லணும். கையில் MP40 மட்டும் கிடச்சிட்டாலே போதும், இவங்களை தடுக்கவே முடியாது. சூப்பராக இருக்கும் இவங்களோட கேம் பிளே. பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இறங்கின உடனே ஒரு கிராண்ட் என்ட்ரி தான். வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து கரெக்டாக வந்து பிளேயர் வச்சு தூக்கிடுவாங்க. இவங்க இன்றைக்கி சோலோவாக வந்து பிஆரில் வந்து ரஷ் பண்ணிகிட்ருக்காங்க, ரேங்க் புஷ் பண்ணிட்டுருக்காங்க. இவங்க எப்போவுமே வந்து சோலோவாக தான் வந்து ரேங்க் புஷ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்போவுமே இவங்க எங்கள் ஸ்குவாடில் எப்போ நாங்கள் இன்வைட் பண்ணாலும் சரி, இவங்க மட்டும்தான் எங்கள் ஸ்குவாட்லேயே வரமாட்டாங்க. மரணமான இதுதான் போங்க. இவங்களை MP40க்கே ராணின்னு தான் சொல்லணும்.
Double takedown.
சும்மா மரணமாக இருக்கும். இவங்க கையில் MP40 கிடச்சிட்டா போதும், இவங்களை தடுக்கவே முடியாது. ரூம் மேட்ச்சில் நான் இவங்க கூட வந்து ரெண்டே தடவை ப்ளே பண்ணியிருக்கேன். அப்போவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க கூட MP40யை மட்டும் வச்சுட்டு மோதவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ஒன் டேப் மட்டும் தான் அடிக்க வராது, மற்றபடி MP40 கிடச்சிட்டா போதும், மரண காட்டு காட்டுவாங்கன்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் இந்த இதில் பார்த்தீங்களா ஈவோ கன்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கானுங்க. ஆனால் இவங்ககிட்ட சரியான கன் ஸ்கின் கூட கிடையாது. ஆனால் இவங்க வச்சிருக்க கன் ஸ்கின்னை வச்சு சும்மா தரமாக விளையாடுவாங்க. இவங்க கையில் MP40 மட்டும் கொடுத்துட்டாலே போதும், கன் ஸ்கின்னே தேவையில்லைன்னு தான் சொல்லணும். சும்மா மரணமாக இருக்கும் இவங்களோட கேம் ப்ளே. ஒரு ஒரு தடவை நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு பிளேயர்ஸ் விளையாடுற கேம் ப்ளேவும் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் விளையாடுற கேம் ப்ளேவும் நான் போடணும்னு நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களோட கேம் ப்ளேவே நான் வந்து எடுத்து போடுவேன். அதே மாதிரி நீங்கள் என் கூட வந்து ரூம் மேட்ச்சில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இல்லை வந்து என்னோடய கில்டில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி, கில்டு வந்து நேம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். புதுசாக வந்த கேரக்டர் போல், புதுசாக வந்த கேரக்டர் வச்சு தான் விளையாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ வந்திருக்க அந்த லைலா கேரக்டரு என்னன்னு தெரில. நிறைய ஃபீமேல் பிளேயர்ஸ் இப்போ பார்த்தீங்கனாலே லைலா கேரக்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. சும்மா சூப்பராக இருக்குது, தாறுமாறாக அடிக்குது இந்த கேரக்டரு. ஒரே கேரக்டருக்கு 4 பவர் இருக்குது, அதுவும் பேசிவில் வேறு இருக்கா, சொல்லவே வேணாம். ஃபேக்ட்ரியில் ஒரு எனிமி கூட வரல போலயே.
ஏன் இந்த இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்க வந்து இப்போ வண்டியை வச்சே வந்து டேக் டவுன் பண்ணுவாங்க. இது சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே மேட்ச் ஆடும்போது இந்த விஷயத்த வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து கவனிக்க மாட்டீங்க. எப்போவுமே சென்டரில் இறங்குவீங்க. இவங்க வந்து பக்காவாக பண்ணாங்க. என்னென்னா எடுத்த உடனே வந்து ஜோனோட கடைசியில் இறங்கிட்டு அங்கேருந்து வந்து கிடைக்கிற லூட் எடுத்துகிட்டு வர எனிமீஸ் கிட்டேருந்து கிடைக்கிற லூட் எடுத்துகிட்டு அது மூலிமா வந்து சர்வே பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. எப்போவுமே நீங்கள் பிஆரில் வந்து solo-வா வந்து ரஷ் பண்ணுறீங்க, ஸ்குவாட்லாம் இல்லை நான் solo-வா தான் ப்ரோ விளையாடிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்போவுமே இவங்க பண்ணுற இதே டாக்டிக்ஸே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டது. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து வண்டியை எடுத்துகிட்டு எப்போவுமே வந்து இந்த ஜோன் சிங்க் ஆகிற அந்த லாஸ்ட் எண்டிங்கில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜோன்லேருந்து ஓடி வரவங்களுக்கு வந்து பாதி ஹெல்த்து கம்மியாக இருக்கும். நீங்கள் அப்போ வந்து ஈஸியாக அடிக்கலாம். எவனோ ஈவோ கன் உட்பேக்கரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான் போல். கீழே எலிமினேஷன் கவுண்ட் வேறு காட்டுது. இங்கே ஒருத்தன் வந்துட்டான். ஓடு.
Triple takedown.
MP40 வச்சு தலையிலே வச்சிட்டாங்க. விடாம ஒன் டேப்பாக அடிச்சு தள்ளுவான் போலயே. உட்பேக்கரில் அடிச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஈவோ வால்ட் விட்டது தான் விட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் அவன் கையில் ஈவோ கன் வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ஒருத்தனை வந்து இடிச்சு தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போவுமே வந்து லாஸ்ட் அந்த ஜோன்லேருந்து வரவங்களுக்கு வந்து ஹெல்த்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து அங்கேருந்து வரும்போது நீங்கள் வெஹிக்கிளை வச்சு இடிச்சாலோ இல்லை அந்த ஜோன்லேருந்து நீங்கள் ஓடி வந்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஸ்னைப்பர் பிளேயரு அப்படின்னா வந்து சென்டரில் இறங்கிக்கோங்க. சென்டரில் இறங்குறது மாதிரி இருந்தீங்கன்னா யார் கண்ணிலுமே படாத மாதிரி ஒரு டவர்லேயோ அந்த மாதிரி இருந்து ஒளிஞ்சிருந்து அடிங்க. ஆனால் இப்போ இருக்க டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அவன் வந்து இறங்கிட்டு இருப்பான். நீங்கள் ஸ்குவாடோட ரஷ் பண்ணும்போது அந்த மாதிரி நடுவில் எங்கேயுமே இறங்கிடாதீங்க. வேலைக்கே ஆகும் தான் சொல்லணும். ஓடு.
Quadra takedown.
Water கீழே அடிச்சிட்டாங்க. சத்தியமாக போயா அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஸ்பீடுங்க.
Penta takedown.
அவள் தான் கைஸ், இன்னும் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் மறக்காமல் என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய கேம் ப்ளே வந்து தொடர்ந்து போகணுன்னு நினச்சிங்கன்னா வந்து என்ன மாதிரி கேம் ப்ளே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வைங்க. அவள் தான் கைஸ், போயான்னு நினைக்கிறேன். செத்தான்.
Unstoppable.
Thank you friends. Until this, bye from Cherry. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.